Hello, welcome to our channel. இன்றைக்கி காளான் ஸ்வீட் கார்ன் மசாலா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருள்: மிளகு அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, பட்டை 2, ஏலக்காய் 2, முந்திரி உடைச்ச முந்திரி ஒரு 10, லவங்கம் 3, பூ 1, வரமிளகாய் 2. இது தனியாக அரைச்சி எடுத்தது. ஒரு 200 கிராம் காளான், பெரிய வெங்காயம் 2, பெரிய தக்காளி 2, ஸ்வீட் கார்ன் ஒரு 25 கிராமு, புதினா மல்லி கொஞ்சம், அந்த அரைச்ச மசாலா ஒரு 2 ஸ்பூன். இதுதான் எடுத்துக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா அரைச்சிங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து அது எல்லாமே போட வேணாம். அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். காரம் அதிகமாக வேணுன்றவங்க அது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். திட்டமாக வேணுன்றவங்க ஒரு 2 ஸ்பூன் மட்டும் அதுலேருந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த வெங்காயத்தை நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே ஒரு ஸ்பூனு பூண்டு, ஒரு ஸ்பூனு இஞ்சி பேஸ்ட்டு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அது நல்லா இது ஆகிட்ட உடனே அந்த corn 25 gram corn sweet corn போட்டுடணும். அதில் அது நல்லா வதக்கட்டும் கொஞ்சம் நேரம். அடுத்தது தக்காளி. தக்காளி போடும்போது லைட்டாக உப்பு போட்டு சீக்கிரம் வெந்துடும். போட்டு நல்லா வதக்கட்டும். வதங்கின உடனே கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. எல்லாம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக தண்ணியை ஊற்றி அதை அப்படியே கொஞ்சம் இது பண்ணிக்கணும். இல்லை கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணியை லைட்டாக ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். போட்டு விட்டு அதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பட்டன் காளான் இது இந்த சைஸை கட் பண்ணி ரெடி பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதை போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
காளான் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரே ஆவியில் வெந்துடும். அது ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்க வேண்டாம். அடுத்தது இந்த பூண்டு, ஒரு 10 பல்லு பூண்டு அதில் வந்து இடித்து போட்டுக்கிட்டேன் கடைசியில். அந்த கார்லிக் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புதினா மல்லி போட்டு கொஞ்சம் அப்படியே மூடி எடுத்துருங்க. குப்புன்னு ஒரே ஆவியில் வெந்துடும் அந்த காளான். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. உப்பு பதம் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். தக்காளி போட்ட உடனே உப்பு பதம் பார்த்து தேவையில்லைன்னா வேண்டாம், தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு அது மேலே வந்து கஸ்தூரி மெஹந்தி தூவி விட்டு கிண்டிக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. Ready mushroom corn masala ready. இது வந்து சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும், பரோட்டா இருக்கும், சோத்துலேயும் நம்ம இதில் வந்து போட்டு விடலாம். அவ்வளோதான், ரெடி. சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், அவசியம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thank you for வாட்சிங்.